வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டு ஏக்கரில் ஒரு அருமையான பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடம் டு உடுமலை அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நம்ம தாராபுரம் பூலவாடி போகிறோம்லங்க. பூலவாடிக்கு கொஞ்சம் முன்னாடியேங்க. அதான் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வெறும் நாலே கிலோமீட்டரில் உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸில் ஒரு எட்டு ஏக்கர் பூமிங்க. நீங்கள் ரேட்டு கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. நம்ம பூலவாடி ஏரியாவில் தான் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கரில் ஆறு ஏக்கர் எம்டியாகவும் ரெண்டு ஏக்கர் வந்துட்டு தென்னம்புள்ளியும் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு ஏக்கர், அதாவது இந்த எட்டு ஏக்கரில் வந்துட்டு ஒரு கிணறு, ஒரு போருங்க, ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குங்க. இதில் என்ன சர்வீ சௌகரியம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த தோப்பு மட்டும் வேணும்னாலும் நம்ம பிரித்து ஒரு ரெண்டு ஏக்கர் அந்த தோப்பு கிணறு சர்வீஸோடு வேணும்னாலும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. அல்லது நம்ம எம்டி லேண்டாக வேணும், அப்படி ஒரு ஏக்கர் நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு ஒரு ஏக்கர் போதும் அப்படின்னு நினச்சாலும் ஒரு ஏக்கரு நம்மளுக்கு பிரித்து தர்றாங்க. உள்ளே வந்துட்டு இருபது அடி தார் ரோடு போட்டுங்க. அதாவது உங்களுக்கு மண் ரோடு அது லெவலிங் பண்ணி பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நம்மளுக்கு தார் ரோடே போட்டு உங்களுக்கு சூப்பராக தார் ரோடு போட்டு எல்லாம் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங் வேணுமா இல்லை நார்த் ஃபேஸிங் வேணுமா உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. பிரித்து எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துட்டு நாற்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. இது வந்துட்டு கண்டிப்பாக உடனே கேட்குறேன்னா இதுலேருந்தும் அனுசரித்து வாங்கலாங்க. அதே தோப்பு வேணுன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க. இதுவும் அப்படித்தாங்க, உடனே கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து வாங்கலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.